சித்தார்த் தன்னை கல்யாணம் செய்து கொள்ள விருப்பம் இல்லையா என்று அனன்யாவை பார்த்து கேட்டார் ஆச்சரியமடைந்த அனன்யா இல்லை என்று தலையசைத்தார் அந்த அலுவலகத்தில் இருந்த அனைவரும் அனன்யா புண்ணியம் செய்தவள் என்று பேசிக்கொண்டார்கள் வெளியே காத்து கொண்டிருந்த மித்ரன் சித்தார்த் அனன்யாவை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தான் ஐயா ஜாலி அம்மாவுக்கு அப்பாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு இனிமே எனக்கு அப்பா இல்லைன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க என்று உற்சாகமாகினார் ஆனால் அனன்யா அமைதியாகவே இருந்தார் அம்மா இனிமே நம்மளை யாரும் கிண்டல் பண்ண மாட்டாங்க தனியாவும் இருக்க மாட்டோம் சோ ஹாப்பியா ஆயிருங்க என்கிறாள் இதை பார்த்து மகிழ்ச்சியான சித்தார் அவனையும் அறியாமல் அனன்யாவின் தலையை வருடிக் கொடுத்தார் அதிர்ச்சியான அனன்யா அவன் செய்கையால் குழப்பமாகி ஏதாவது சொல்லணுமா சார் என்று அவனை கேட்க சித்தார் அனன்யா நான் ஏற்கனவே உங்க வீட்ல இருக்கிற எல்லா பொருளையும் ஷிஃப்ட் பண்ண சொல்லிட்டேன் நீ இப்பவே என் கூட வந்துடலாம் என்கிறான் அதற்கு அனன்யா சரி என்று தலையசைத்தவள் முகத்தில் கொஞ்சம் கூட அதிர்ச்சி இல்லை கல்யாணமானால் கணவனுடன் இருக்க வேண்டும் என்பது அவளுக்கு தெரியும் தான் அது மட்டுமல்லாமல் சித்தார்த்துடன் செல்வதுதான் மித்ரனுக்கும் அவளுக்கும் பாதுகாப்பு அதெல்லாம் நினைத்தவள் சித்தார்த்தை பார்த்து தேங்க்ஸ் எங்க சித்தார்த் அவனிடம் இருக்கும் கான்ட்ராக்ட் பேப்பரை எடுத்து நீட்ட அதை மிகவும் கவனமாக படித்தாள் அனன்யா அதில் கணவன் மனைவியாக யாரும் எந்த ஒரு உரிமையும் எடுத்துக்கொள்ள கூடாது என்றும் இருவரில் யார் எப்பொழுது வேண்டுமானாலும் உறவை முடித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அதை செய்யலாம் என்றும் அனைத்து தகவல்களும் தெளிவாக குறிப்பிட்டிருந்ததால் அனன்யாவிற்கும் நிம்மதியாக இருந்தது ஆனாலும் யோசித்த அனன்யா இதுல எல்லாமே தெளிவாதா இருக்கு ஆனா வெளியுலகத்துக்கு மட்டும்தான் புருஷம் கொண்டாட்டின்னு நீங்க தெளிவா இருக்கீங்கல்ல கேட்க நீ மாட்டேன் என்று சொன்னாள் அனன்யா அதை புரிந்து கொண்டாலும் அவளின் மனம் கடவுளே பூச்சிக்கு பயந்து வீட்டு கொளுத்தின கதையா ஆயிடக்கூடாது என்று நினைத்து கையெழுத்திட்டாள் பின் சித்தார்த் ஒரு காபி கான்ட்ராக்டை அவளிடம் கொடுக்க அங்கிருந்து கிளம்பி சென்றனர் சித்தார்த் அவளை தனது பிரைவேட் பங்களாவான பிருந்தாவனத்திற்கு அழைத்து சென்றான் இவ்வளவு பெரிய பங்களா கடற்கரைக்கு அருகில் இருப்பதை அனன்யாவால் பாதுகாக்கப்பட்டிருந்தது அப்பார்ட்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு போவான்னு நினைச்சா இவ்வளவு பெரிய பங்களாவுக்கு கூப்பிட்டு வந்திருக்கா என்று மனதில் நினைத்துக் கொண்டாள் அனன்யா அங்கே சமையல் மற்ற எல்லா வேலைகளையும் பார்க்கும் ஆளின் நாள் செண்பகம் தம்பி இந்த பொண்ணும் புள்ளையும் யாரு என்று சித்தார்த்திடம் கேட்க இவங்கதான் உங்க புது மேடம் குட்டி பாஸ் என்க அங்கே இருக்கும் வேலையாட்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர் சித்தார்த்திற்கு இவ்வளவு பெரிய பிள்ளையா என்று மித்ரனை உற்று பார்க்க மித்ரனும் சின்ன வயது சித்தார்த்து போலவே இருந்தாள் அது செண்பகத்திற்கு ஒரு வகையான மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீரே வந்தது அதே நேரம் அனன்யா என்ன செய்வதென்று தெரியாமல் அமைதியாகவே நின்றிருந்தாள் சித்தார்த் இப்படி அறிமுகம் செய்வான் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை பின் சித்தார்த் அனன்யாவிடம் இவங்கதான் செண்பகம் என் ஃபேமிலியில ஒருத்தங்க மாதிரி உனக்கு என்ன வேணும்னாலும் அவங்க கிட்ட தயங்காம கேளு என்றான் செண்பகமும் ஆமாமா உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளு எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் என்று சொல்ல அனன்யா அவருக்கு நன்றி சொன்னாள் அனன்யாவை அழைத்துக் கொண்டு செண்பகம் சித்தார்த்தின் ரூமை காண்பிக்க அவன் கேரக்டருக்கு பொருந்தும் வகையில் அவனது அறை மிகவும் பெரிதாக பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஐரோப்பியன் டிசைனில் இருந்தது இனிமே நீங்க தான் இருக்க போறீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி இந்த ரூம்ல வேற ஏதாவது ஆல்டரேஷன் பண்ணணுமா என்று செண்பகம் கேட்க அனன்யாவோ தடுமாற புரிந்து கொண்ட சித்தார்த் உங்க அம்மா இங்க எல்லாம் தங்க மாட்டாங்க இப்ப அவங்க கெஸ்ட் ரூம்ல தங்கட்டும் இந்த டிசைன் எல்லாம் கொஞ்சம் மாத்திர அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் என்க நிம்மதியானால் அனன்யா பின் மித் சென்ற செண்பகம் அவன் பெயரை பாட்டி என்று சொல்கிறான் அவனின் இந்த தெளிவான பேச்சு செண்பகத்தை மேலும் கவர்ந்தது அதே சமயம் அனன்யாவும் சித்தார்த்தும் அறையில் தனியாக இருந்தனர் அனன்யா என்ன சொல்வதென்று தெரியாமல் சித்தார்த்தை பார்க்க அவள் நிலை புரிந்தவனாய் ஒரு மீட்டிங் இருப்பதாக சொல்லி அங்கிருந்து கிளம்பினான் சித்தார்த் நிறையவே மீட்டிங் இருக்கின்ற ஹெக்டிக்கான நாள் அது ஆனாலும் சித்தார் பற்றி யோசிக்க கொஞ்ச நேரம் ஒதுக்கி இருந்தான் என்பதுதான் உண்மை பார்த்ததோ தான் எவ்வளவு மகிழ்ச்சி ஒருவேளை தனக்கு ஒரு மகன் இருந்தால் மித்ரனை போலதான் இருந்திருப்பானோ என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தான் சித்தார் அப்போது அங்கு வந்த கார்த்திக் சித்தார்த்திடம் ஹே உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க அப்படியா என்று கேட்க உனக்கு எப்படி தெரியும் என்று சித்தார்த் ஆச்சரியப்பட எங்க ஆண்டி அந்த ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல தானே வேலை செய்யறாங்க அவங்க தான் சொன்னாங்க என்கிறான் கார்த்திக் இதை கேட்டு கடுப்பான சித்தார்த் இங்க பாரு கார்த்திக் உன் ஆண்டி கிட்ட உன்கிட்ட சொன்ன விஷயத்தை வெளியே யார்கிட்டயும் சொல்லாம சீக்கிரட்டா வச்சுக்க சொல்லு எங்க ம் அதெல்லாம் சொல்லிட்ட ஆமா யார் அந்த லக்கி பொண்ணு எப்படி டக்குன்னு இந்த கல்யாணம் நடந்துச்சு என்று கேட்க சித்தார்த்தி எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான் ஒவ்வொருவராக யோசித்த கார்த்திக் இறுதியில் ஒரு முடிவுக்கு வந்தவனாக நேத்து பார்த்தமே அனன்யா அவளத்தான நீ கல்யாணம் பண்ணிருக்க என்று கேட்க இப்ப ஆமான்னு சொன்னா என்ன பண்ண போற என்கிறான் சித்தார்த் உறுதியாக அவளைத்தான் கல்யாணம் பண்ணியிருப்பான் என்ற முடிவுக்கு வந்த கார்த்திக் பின் நீ காழ முழுக்க சிங்கிளா இருப்பியோன்னு நினைச்ச பரவாயில்ல என்றவன் தொடர்ந்து இத்தனை வருஷம் எந்த பொண்ணையும் தொடாம இருந்திருக்கே அப்போ கடந்த காலத்துல யாரோ உன் மனச கஷ்டப்படுத்தி இருக்காங்க யார் அந்த பொண்ணு சொல்லு என்று கேட்க அவனை முறைத்தான் சித்தார் நான் சித்தார் தபிமன்யும் என்னை யாரும் கஷ்டப்படுத்த முடியாது இப்படி ஏதாச்சும் கேட்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு போய் வேற வேலை ஏதாவது இருந்தா பாரு என்கிறான் சித்தார் ஐந்து வருடத்திற்கு முன்பு யாரோ ஒரு முகம் தெரியாத பெண்ணுடன் இருந்தது சித்தார்த்திற்கு நினைவில் வந்து போனது ஆனால் முகத்தில் அதை வெளிக்காட்டாமல் இருந்தான் சித்தார் சரி சித்தார்த் அனன்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஓகே ஆனா அவளுக்கு ஏற்கனவே ஒரு பையன் இருக்கானே இப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணத உன் வீட்ல ஏத்துக்குவாங்களா என்று கார்த்திக் கேட்க சித்தார்த் அவனை அமைதியாக பார்த்தார் சித்தார்த்தின் வீட்டிற்கு இந்த விஷயம் தெரிந்தால் என்ன நடக்க போகிறது தெரிந்து கொள்ள இப்போதே இப்போது ரகசிய ஸ்னேகிதனை தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்